சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த சாலையில் இருக்கின்ற இல்லத்தில்தான் இருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்து தந்தார்கள். இந்த சாலையின் பெயர் கிங்ஸ் இன்ட்ரிஸ் ரோடு. வந்தவுடன் யார் வந்தாலும் கையொப்பமிட்டு அதில் உள்ள நுழையணும்னு சொல்லி ஒரு குறிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் அளவிடாவிய காட்சி, காண கிடைக்காத காட்சி. அவர் கூட அவர் துணைவியாரும் அலங்கியிருக்கின்ற சிலை. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பயன்படுத்திய மூக்கு கண்ணாடி. அவர் கண்ணாடியை தொடுகின்ற வாய்ப்பு, மகத்தான மாபெரும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலத்தில் தான் வந்து வந்து யூஸ் அண்ட் த்ரோ பேனாலாம் வாங்கியிருக்கிறோம். பல நாட்டு பேனாக்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைக்கூடில் வச்சு தொட்டு தொட்டு எழுதுவாங்க. அப்படி இதில் வெள்ளியில் இருக்கக்கூடிய மைக்கூடு, சில்வர் ரிங் பாட் இதில் மைக்கூடில் தொட்டு தொட்டு எழுதுவாங்க. அந்த இது நம்முடைய அவர் ஓய்வெடுத்த படுக்கை, இங்கே உட்காந்து தான் எழுதுவாங்க. அவருடைய பெண், அதே போன்று அவருடைய ஆல்டர்னேட்டிவ் மூக்கு கண்ணாடி. சட்டமேதை அண்ணன் அம்பேத்கருடைய தகப்பனார், மனைவியும் அவர் படம், அண்ணல் அம்பேத்கருடைய படமும். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவருடைய இல்லத்தில் பின்பக்கம் தோட்டத்தில் இருக்கின்ற வெண்கல சிலை அழகான முறையில் அமைஞ்சிருக்கிறது.
எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லண்டன் தமிழன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இது வரைக்கும் நான் vlog பண்ணி பார்த்துருப்பீங்க, ஆனால் என் சேனலில் வேறு யாராச்சும் vlog பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆனால் இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. எப்படின்னா, நான் வந்து இங்கே இருபது வருஷமாக இருக்கேன். டாக்டர் அம்பேத்கர் இங்கே தங்கி படித்தாருன்னு தெரியும். ஆனால் இங்கே அவரோட வீடு இருக்குது, அதெல்லாம் வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க, நீங்கள் போய் விசிட் பண்ணலாம். அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஊர்லேருந்து அமைச்சர் ஆவடி எஸ் எம் நாசர் அவங்க வந்து Minister for Minority Welfare, Minister for Non Resident Tamil Welfare and Minister for Refugee Welfare. So அவரோட இந்த இந்த vlog பண்ணியிருக்கேன். அருமையாக இருக்கும், மிஸ் பண்ணிருக்கேன்.
சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த சாலையில் இருக்கின்ற இல்லத்தில்தான் இருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்து தந்தார்கள். அந்த சாலைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ அவர் இல்லத்துக்கு நம்ம போக போகிறோம். இந்த சாலையின் பெயர் கிங்ஸ் இன்ட்ரிஸ் ரோடு. வந்தவுடன் யார் வந்தாலும் கையொப்பமிட்டு அதில் உள்ள நுழையணும்னு சொல்லி ஒரு குறிப்பு அவங்களுக்கு போட்டு. அவர் புத்த மதத்தை சேர்ந்த காரணத்தால் அவருடைய வணங்கிய கௌதம புத்தருடைய ஏற்றுக்கொண்ட மதத்தினுடைய அந்த கௌதம புத்தருடைய திருவுருவச் சிலை. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி அடி உள்ள ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய வெண்கல சிலை, விண்ணை முட்டுகின்ற அளவு இருக்கின்ற அண்ணல் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலை. இது அவருடைய படம். அதே போன்று அவருடைய நுழைவாயில் இருக்கின்ற அண்ணல் அம்பேத்கருடைய லா மினிஸ்டருக்கு சொல்ல எடுத்த படம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமைத்த அதாவது ட்ரிபிள் எஸ் டிஆர் என்று சொல்லக்கூடிய முதல் பக்கம், Preamble of Constitution of India. அதே போன்று அண்ணல் அம்பேத்கருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து பெண்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற காட்சி. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் லா காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக இருந்தபோது அவருடைய சக மாணவர்கள் எடுத்த புகைப்படம். நம்முடைய சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பான் யூனிவர்சிட்டியில் ஜெர்மனிக்கு படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஜெர்மன் மொழியிலேயே வந்து அதை தன் கைப்பட எழுதிய கடிதம் தான் இந்த கடிதம். அப்ளிகேஷன் போடுறாரு அவங்களுக்கு அந்த கடிதம்.
இந்த வீட்டில் இருக்கும்போதே போட்டார்.
இந்த வீட்டில் இருக்க எழுதுனது, இந்த வீட்டில் இருக்க எழுதி அந்த கடிதத்தை இங்கேருந்து சென்ட் பண்ணுறாரு. அதனுடைய நகல் தான் இது.
சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பூனாவில் இருக்கின்ற ஏர்வாடா சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட சென்ற காட்சி, அந்த காட்சி தான் இங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன் வாழ்க்கையில் கடைபிடித்த நெறிமுறைகள்: கல்வி ஃபஸ்ட்டு, நன்னடத்தல், அடுத்தது அடக்கம், இவை மூன்றையும் அவர் தன் தலையாய கொள்கையாக பின்பற்றி வந்தார். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு எழுதிய கடிதம். அண்ணல் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு புத்த மதத்தை தான் தழுவுவதற்கு முன்பு தன் ஆதரவாளர்களோடு அவர் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து அந்த பருத்தியினுடைய ஆதரவை தெரிந்து கொண்ட காட்சி. ஆசி ஜோதிய இந்திய பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய முதல் கேபினெட், அந்த கேபினெட்டில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இடம் பெற்றிருக்காங்க. அந்த காட்சி படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்றைய தினம் லண்டன் மாநகரில் ஏற்படக்கூடிய அங்கே அன்டச்சபிள் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வி பெறுவதற்கு அவர்களுக்கு கல்வி நிதித்தொகை நிதித்தொகை வழங்கவில்லை. அதை வழங்க வேண்டும் அவர் போராட்டம் ஏற்படுத்தி இந்த போராட்டத்தில் வெற்றி கண்டு அந்த போராட்டத்தில் வெற்றி கண்ட மாணவ செல்வங்களோடு ரெண்டு பேட்ச் அவங்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பண்டித ஜவஹர்லால் நேரு அவருடைய அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக பதவியேற்கின்ற புகைப்படம். அவருடைய இல்லத்தில் வந்து அண்ணல் அம்பேத்கருடைய வெண்கல சிலை அலங்கரிக்கின்ற காட்சி. ராஜாஜி அவர்களோடு சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இருக்கின்ற புகைப்பட காட்சி. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆண்டு டிராப்டிங் கமிஷன் கமிட்டியினுடைய சேர்மனாக பதவியேற்ற நிகழ்வு அந்த புகைப்பட காட்சி. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தோம், இப்போ ரெண்டாவது மாடிக்கு போகிறோம். அவர் தங்கியிருந்த பயன்படுத்திய இரண்டாவது தளம். இந்த தளத்தில் தான் அவர் தங்கியிருந்தாங்க. அவர் கைப்பட, இது பார்த்தீங்கன்னா காண கிடைக்காத காட்சி. அவர் கைப்பட இங்கிருந்து ஒவ்வொரு அரசு அதிகாரிகளுக்கும், அதுபட்டது பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு, அதே போன்று நண்பர்களுக்கு எழுதிய கடிதத்தினுடைய நகல்கள் இவையெல்லாம் இங்கிருந்து எழுதப்பட்டவை. அந்த நகலினுடைய புகைப்படம் தான் அனைத்தும் இங்கே அலங்கரிக்கின்ற காட்சி எல்லாம் அதுதான்.
மாண்புமிகு சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கொலம்பியாவில் வந்து டாக்டர் ஆஃப் லா பட்டம் பெற்ற போது எடுத்த புகைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் அளவிலாவிய காட்சி, காண கிடைக்காத காட்சி. திராவிட மாடல் ஆட்சி இன்றைய தினம் நிலைத்து நிற்பதற்கு வித்திட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் அந்த காட்சியை பார்க்கும்போது கண்ணீர் வந்து தானாக கண்ணீர் வருகிறது. அந்த அளவுக்கு இந்த ஆனந்த கண்ணீர், அந்த அளவுக்கு நம்முடைய இருவரும் தலைவர்களும் இருந்து கூட்டாக இருந்துக்கின்ற அந்த காட்சியை பார்க்கும்போது மகிழ்ச்சி நிலைக்கு நாங்கள் போயிட்டோம். அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தொகுப்பில் ஒரு பக்கம், ஒரு பாகம் புத்தகம் மாதிரி. இப்போ நம்ம அண்ணல் அம்பேத்கர் தங்கியிருந்து படித்த, அதே போன்ற ஒரு ஓய்வெடுத்த மூணாவது மாடிக்கு வந்திருக்கிறோம். அந்த மாடியினுடைய இடம்தான் அவருடைய அவர் கூட துணைவியாரும் அடங்கியிருக்கின்ற சிலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்த முதல் வட்ட மேஜை மாநாட்டில் அண்ணல் அம்பேத்கர் கலந்து கொண்ட காட்சி. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பயன்படுத்திய மூக்கு கண்ணாடி. இதை நம்ம நிறைய ஃபோட்டோஸில் பார்த்துருக்கோம், சிலைகளில் பார்த்துருக்கோம். ஆனால் லண்டன் மாநகரில் அவர் பயன்படுத்திய இடத்துல அதை நம்ம தொட்டு பார்க்கின்ற மகத்தான மாபெரும் வாய்ப்பு, புண்ணிய வாய்ப்பு மாதிரி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்காக மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று இந்திய அரசியலமைப்புடைய முதல் புத்தகம் அவர் எங்கு சென்றாலும் எடுத்து செல்லக்கூடிய கிட்டு, ஷேவிங் செட்டு, அதே போன்று பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஷூ பாலிஷு இவையெல்லாம் அடங்கிய தொகுப்பு சூட்கேஸ். அதே போன்று இந்த காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ பேனாலாம் வாங்கியிருக்கிறோம். பல நாட்டு பேனாக்கெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைக்கூடில் வச்சு தொட்டு தொட்டு எழுதுவாங்க. அப்படி இதில் வெள்ளியில் இருக்கக்கூடிய மைக்கூடு, சில்வர் இன் பாட் மைக்கூடில் தொட்டு தொட்டு எழுதுவாங்க. அந்த இது நம்முடைய அவர் ஓய்வெடுத்த படுக்கை. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுது, நேரம் கிடைப்பதே அரிது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு. அந்த அளவுக்கு படிப்பதற்கும் எழுதுவதற்கும் போராட்டத்திற்கும் முழுக்க முழுக்க தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அப்படிப்பட்ட அர்ப்பணித்து கொண்ட மாமேதை வந்து ஓய்வெடுக்கிறது ரொம்ப கம்மி. இருந்தாலும் அவர் கிடைக்கின்ற நேரத்தில் இரண்டு மணி நேரமோ மூன்று மணி நேரமோ ஓய்வெடுக்கின்ற இந்த படுக்கை. அவர் இங்கே உட்காந்தா ரீடிங் எல்லாமே எழுதுவார். எழுதுகின்ற எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு கடிதம் எழுதுவதாக இருந்தாலும் இங்கே தான் உட்காந்து எழுதுவாங்க. அவர் எழுதுகின்ற இந்த பென் இங்கே உட்காந்து தான் எழுதுவாங்க. அவருடைய பென், அதே போன்று அவருடைய ஆல்டர்னேட்டிவ் மூக்கு கண்ணாடி, இந்த கண்ணாடி அவர் பயன்படுத்த அவர்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு, டீ சாப்பிடுவாங்க அவர். அந்த டீ சாப்பிட்ற கப் போட்டுருவாங்க, Tea set used by the Annal Ambedkar doctor. அவருடைய இந்திய திருநாட்டுக்கு சட்டம் இயற்றுவதற்கு நமக்கு அளித்த சட்டமேதை அண்ணல் அம்பேத்கருடைய தகப்பனார், மனைவியும் ஒரு படம், அண்ணல் அம்பேத்கருடைய படம். இங்கே வருகிறவங்க இந்த குறிப்பு, இந்த இடத்து இதை எப்படி பராமரிக்கிறாங்க என்பதை பற்றிய குறிப்பும் அண்ணல் அம்பேத்கருடைய குறிப்பும் பற்றி அவரவர் வந்து தன்னுடைய சொந்த கருத்துக்களை பதிவு செய்யலாம்னு சொல்லி ஒரு புத்தகம் வச்சுருக்கிறாங்க. அந்த புத்தகத்தில் தான் இப்போ வருகின்ற அத்தனை பேரும் கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து சட்டமேதை அண்ணல் அம்பேத்கருடைய சிலை வெண்கல சிலை திருவுருவ சிலை அங்கே இருக்குது. அது வந்து தோட்டத்திற்கு தோட்டத்தில் வச்சு அழகு பார்த்துருக்குறாங்க. அதை நம்ம போய் பார்ப்போமா? வாங்க போகலாம். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவருடைய இல்லத்தின் பின்பக்கம் தோட்டத்தில் இருக்கின்ற வெண்கல சிலை அழகான முறையில் அமைஞ்சிருக்கிறது. அந்த சிலையை தான் இப்போ நம்ம மரியாதை செலுத்தி அழகு பார்க்குறோம்.